Hi friends, welcome to T S Jewellery. Video ஃபுல்லாமே ஐம்பொன்னில் வர க தங்கம் மாதிரி இருக்கிற கம்மல் தாங்க பார்க்க போகிறோம். அழகழகாக நிறைய கம்மல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே தங்கம் மாதிரியே இருக்கும் ஐம்பொன் கம்மல்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவன் ஸ்டட்டுன்னு சொல்லுவாங்க, செவன் ஸ்டோன் ஸ்டட்டுன்னு சொல்லுவாங்க. ஃபுல் ஒயிட்டில் காட்டிட்டு இருக்கோம். நம்ம ரெகுலராக போட்டே இருக்கலாம். ஐம்பொன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சீக்கிரமாக கருத்து போகாது, இச்சிங் ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராது. இது எல்லாமே திருகாணி டைப்பில் தான் வரும். அதுலேயே உங்களுக்கு ஜிமிக்கி போட்டுமே காட்டியிருக்கோம். ரேட் எல்லாமே நோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். இந்த ஜிமிக்கி செட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவா. கம்மல் மட்டும் வாங்கிட்டீங்க அப்படின்னா வெறும் நூற்றி எண்பது ரூபா தாங்க. கல் எல்லாமே தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடிக்கல். பார்க்கறதுக்கும் அப்படியே அச்சசல் தங்கம் மாதிரியே தான் இருக்கும். கோல்ட் பிளேட்டிங் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். நம்ம காதில் போட்டே இருக்கலாம், தண்ணி புழங்கலாம், எல்லாமே பண்ணலாம், அழகா இருக்கும். நெக்ஸ்ட் சா ஸ்டார் டிசைன்ல வர ரூபி வித் ஒயிட் கம்மல் ஏழு ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். இதுவுமே நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். இதுலேயுமே ஜிமிக்கி போட்டு போட்டு காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீன்ல எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கூட அவைலபிளா இருக்குங்க. நீங்க வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா நூறு ரூபாய்க்கு அஞ்சு ரூபா தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த செட்டுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் தான் எக்ஸ்ட்ரா வரும். நீங்க வீட்டுக்கு வந்தோடனே காசு கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இல்ல ஜிபே ஃபோன்பே பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா இதுல காட்டியிருக்க நூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். முன்னூத்தி தொண்ணூறு ரூபா ஜிமிக்கியோட வந்துடும். ஐம்பொன் கம்மல் அண்ட் ஜிமிக்கியோ அழகா இருக்கும். உங்களுக்கு ரெகுலரா போட்டே இருக்கலாம், அழகா இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு டிசைன். செவன் ஸ்டோன் ஸ்டட்லேயே இது ஒரு டிசைன். நிறைய டிசைன் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நீங்க ரீசெலரா இருந்தீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, அதுல நீங்க ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளா இருக்குங்க. அடுத்து ஒரு அழகான கொப்பு ஜிம்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொப்பு ஜிம்கியில கல்லு தோடு வச்சு காட்டியிருக்கோம். திருகாணி எல்லாம் நல்லா பெரிய சைஸ் திருகாணி, தங்கம் மாதிரியே இருக்கும். தங்க இதெல்லாம் வந்து கையிலேயே அறுத்து பண்றது. அதனால உங்களுக்கு திருகாணியோட சைஸ் நல்லாவே பெருசாவே தான் இருக்கும், எந்த பிரச்சனையுமே வராது. அடுத்து தங்கத்துல நீங்க பார்த்திருப்பீங்க இந்த மாதிரி கம்மல்கள்லாம் ஃப்ளவர் தோடு, பூத்தோடு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதுல மல்டி கலர் கொண்டு வந்திருக்கும். உங்களுக்கு நடுவுல பச்சை கல் வச்சுட்டு சுத்தி வரமே ரெட்டு ஒயிட் கலரும் மாத்தி மாத்தி வருது. அதுலயே வந்து உங்களுக்கு ரூபி வித் ஒயிட்டுமே இருக்கு. ரெண்டு கலர் அவைலபிளா இருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான். ஒரு ஜோடி கம்மல் வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ரீசனபிளான ப்ரைஸ்ல நீங்க வாங்கி போட்டுக்கலாம். தங்கம் விற்கிற விலைக்கு நம்ம பயப்படவே வேணாம். தங்கம் மாதிரியே இருக்கும். அது கல் வச்ச தோடெல்லாம் தங்கத்துல எல்லாம் வாங்கவே வேணாம். ஏன்னா கல்லுக்கு சேர்த்து எங்க ஊர்ல எல்லாம் தங்கத்தோட ரேட்டு தான் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ், முகம் நல்லா படர்ந்த முகமா இருக்கு, கொஞ்சம் பார்வையா போட்டுக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, அப்படியே தங்கம் மாதிரி இருக்கும். கல்லு வந்து தங்கத்துக்கு வைக்கிற ஏடி கல்.